நல்லா குளிராக இருக்குது. லைட்டாக பார்த்தா எடுத்து மூடி எடுத்துங்க. பார்த்தீங்கன்னா கோடக்கத்தை ஆரம்பிச்சிடுச்சு. இந்த லைட்டாக வந்து நம்மளுக்கு அடை கட்டுது. இந்த 3 மாதம் முடிய வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேன் கிடைக்கும். அன்றைக்கெல்லாம் தேன் எப்படி வச்சுருந்து இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஒன்றுமே இல்லாமல் தெர்மாக்கோல் சீட்டாட்டிருக்குது. நம்ம தேன் அதை நம்பி விடுங்க. தேன் சீசன் முடிய வரைக்கும் வந்து தேன் ரொம்ப கம்மியாக தான் விற்கும். 3 மாதத்துக்கு வந்து மேலே அடை கட்டாது. இந்தளவு தேன் வந்து ரொம்ப கம்மி. இந்த மழை பெஞ்சதுனால அந்த பருவம் தவறி வந்து நம்மளுக்கு வைகாசிக்கு முன்கூட்டியே மழை பெஞ்சதுனால வந்து ரொம்ப தேன் வரது ரொம்ப குறைஞ்சி போச்சு. இந்த வைகாசியில் மட்டும் ஒரு மழை இல்லாமல் இருந்திருந்து அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து நிறைய தேன் கிடச்சிருக்கு. பாருங்க, 1.5 டன் தேன் வந்து நம்மளுக்கு உற்பத்தி குறைஞ்சி போச்சுங்க. இடையில வந்து முன்கூட்டி வைகாசி கடைசியில் இப்போ மழை பெய்யும். இப்போ வந்து வைகாசி முதல்லயே மழை பெஞ்சதுனால தேன் உற்பத்தியில் நம்மளுக்கு ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு மேலே லாஸ்.